மத்திய அரசு கேலோ இந்தியா திட்டத்தில் சிலம்ப விளையாட்டை இணைத்ததை அடுத்து கடந்த இரண்டு வருடங்களாக நாமக்கல் மாவட்டத்தில் அதிக அளவில் மாணவ மாணவிகள் சிலம்ப போட்டிகளில் பங்கேற்று வருகின்றனர். மாநில மற்றும் சர்வதேச அளவிலான சாதனைகளை புரிந்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
மத்திய மாநில அரசுகள் விளையாட்டுத் துறையில் இளம் வயதிலிருந்து மாணவ மாணவிகளை ஈடுபடுத்தி அவர்களை சாதனையாளர்களாக உருவாக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. மத்திய அரசு கேலோ இந்தியா திட்டத்தில் சிலம்ப விளையாட்டை இணைத்ததை அடுத்து சமீப காலமாக நாமக்கல் மாவட்டத்தில் இந்த விளையாட்டில் அதிக அளவிலான மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்டத்தில் உள்ள சிலம்ப பயிற்சி கூடங்களில் மாணவ மாணவிகள் சிறு வயதிலிருந்தே சிலம்ப பயிற்சிகளை பெற்று வருகின்றனர். எதிர்காலத்தில் சிலம்ப விளையாட்டில் சிறந்த பங்களிப்பை தரும் மாணவ மாணவிகள் வேலைவாய்ப்பில் மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை பெறுகின்ற வாய்ப்பையும் மத்திய அரசு ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக சிலம்ப விளையாட்டில் தொடர்ந்து பயிற்சி பெற்று வருவதாக நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சிலம்ப வீரர் வீராங்கனைகள் தெரிவிக்கின்றனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுலேருந்து சிலம்பம் கற்றுக்கிறேன். கேலோ இந்தியா கேம்ஸில் கவர்மெண்ட் மூலிமா மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடுனால நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் சிலம்பம்க்கு ஆர்வமாக வராங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கவர்மெண்ட் ஸ்டேட் மேட்ச்சில் தேர்டு ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன்.
கேலோ இந்தியாவில் இதில் வந்து சேர்த்துருக்காங்க. த்ரீ பர்சன்ட் ஸ்போர்ட்ஸ் கோட்டா எங்களுக்கு கிடைக்கிது. நாங்கள் படித்ததுக்கப்புறம் வேலைக்கு போகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. நான் வந்து ஏழு வயசில் உலக சாதனை பண்ணியிருக்கேன். ஏழு அடி உயரத்தில் கட்டையில் நடக்கிறது பண்ணியிருக்கேன் சிலம்பம் சுற்றிட்டு. இப்போ ஸ்டேட் லெவல் சிலம்பம் மேட்ச்சுக்கு போக போகிறேன்.
மேலும் மாநில அளவிலான போட்டிகளிலும் உலக சாதனை புத்தகத்திலும் இம்மாவட்டத்தைச் சேர்ந்த சிலம்ப வீரர் வீராங்கனைகள் இடம்பெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் காமராஜர் நகர் பகுதியைச் சேர்ந்த இரா தேவ சிவபாலன் என்ற ஆறாம் வகுப்பு படித்து வரும் மாணவர் அலங்கார சிலம்ப பாடத்தில் முழங்கால் சுற்றை ஒரு நிமிடத்தில் நூத்தி பதினெட்டு முறை எடுத்து கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார்.
சிலம்பம் வந்து கேலோ இந்தியா, அதாவது விளையாட்டு இதில் சேர்த்து அதுக்கும் அங்கீகாரம் தந்திருக்காங்க.
தாம் எடுத்துக்கொண்ட ஒரு துறையில் முழுமையான முயற்சி மற்றும் பயிற்சிகளோடு ஈடுபட்டால் வெற்றி பெறலாம் என்பதற்கு இளம் சிலம்ப வீரர் வீராங்கனைகள் அடையாளமாக திகழ்கின்றனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.